Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்தி சேனலை பாருங்கள்.
Audio Jungle. Audio Jungle.
உண்மையே வலிமை. வணக்கம். இன்றைய நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. தொழிலதிபர் சி கே ராஜப்பா பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் உள்ள லில்லியன் அறிவுசார் குறைபாடுடையோர் சிறப்பு பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு தொழிலதிபர் சி கே ராஜப்பாவின் பிறந்த நாளை முன்னிட்டு ராஜா சலீம் தலைமையிலான ஊழியர்கள் சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் சி கே ராஜப்பாவின் பிறந்த நாளுக்காக பிரார்த்தனை செய்தனர். பின்பு அனைத்து மாணவர்களுக்கும் சைவ உணவு பரிமாறப்பட்டது. இங்கு பள்ளியில் பயிலும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளி நிர்வாகம் சார்பாக நிர்வாக பொறுப்பாளர்கள், ஆசிரியர்கள், சமூக சேவகர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.